திரு சென்னகேசவன் ஐயா அவர்கள் உள்ளபடியே அவர் பயின்ற புத்தகங்களில் கவிதை தொகுப்பை பற்றி நம்மோடு கலந்துரையாட வந்திருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார், நீங்கள் லாஸ்ட்டாக படித்த புத்தகத்தினுடைய பெயர் என்ன சார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் சமீப காலத்தில், சமீப காலம்னு சொல்கிறத விட ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் என்னுடைய முகநூல் நண்பரும் முகநூலின் மூலம் அறிமுகமான திரு நண்பர் கவு ஆனந்த பிரபு என்பவர் எழுதிய முதல் கவிதை தொகுப்பு கனலெறியும் வேங்குழல் என்ற கவிதை தொகுப்பே நமக்கு பார்ப்பதற்கு மிகவும் காட்டமாக தெரியும். ஒரு வேங்குழல், வேங்குழல் என்பது புல்லாங்குழல். புல்லாங்குழல் இருந்து வெளிவரும் இசையானது எவ்வளவு மென்மையாகவும் இனிமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புல்லாங்குழலை கனல் எரியும், தீப்பற்றி எரியும் பொழுது அந்த புல்லாங்குழலிலிருந்து வெளிவரும் இசை எவ்வளவு காட்டமாக இருக்குமோ அவ்வாறு எனது நண்பர் ஆனந்த பிரபு அவர்கள் பல கவிதைகளை இந்த கவிதை தொகுப்பிலே வழங்கியுள்ளார். வாகன வெளிச்சம் என்ற தலைப்பில் வந்து ஒரு கவிதையை வந்து நண்பர் வழங்கியிருக்கிறார். முதல்ல கவிதையை பார்ப்போம், அதை தொடர்ந்து அதனுடைய கருத்துக்களை பார்ப்போம். கவிதை என்னன்னா, தேநீர் அருந்த வேண்டும் சிலருக்கு, குடல் விரிய தண்ணீர் பருகினால் சிலருக்கு, நடைப்பயிற்சி முடித்தவுடன் சிலருக்கு, புகை இழுத்தால் சிலருக்கு, வயிற்றை அழுத்தி பிடித்தால் சிலருக்கு, கடைசி வரியாக வாகன வெளிச்சம் கடக்க வேண்டும் அவளுக்கு. இது இதை எப்படி சொல்லி புரிய வைக்கும்னா, ஒரு சாமானிய மக்களும் சாதாரண நடுத்தர மக்களும் அந்த நம்ம மனித உடலினுடைய அந்த இயற்கை உபாதையை கழிப்பதற்கு அவதிப்படும் ஒரு சமூகத்தின் அவல நிலையை முகத்தில் அறைவது போல் இக்கவிதையை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அந்த காலை கடன்களை கழிப்பதற்கான சில காரணங்களை குறிப்பிட்டு ஒவ்வொன்றாக அவர் குறிப்பிட்டு வருகிறார். தேநீர் அருந்த வேண்டும் சிலருக்கு, வயிறு நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் சிலருக்கு, புகைப்பிடிக்க வேண்டும் சிலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிச்சம் கடக்க வேண்டும் அவளுக்குன்னா, இது சமூகத்தில் நம்ம பார்க்குற அன்றாட நிகழ்வு தான். பயணங்களின் போதும் கிராமங்களில் தோறும் பெண்கள் வந்து அந்த இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு அவர்கள் அவர்கள் மேற்கொள்கின்ற சிரமங்கள் வந்து இது வந்து அவங்கள சொல்லி இல்லை, சமுதாயத்தில் இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்பதை இத்தகைய நிகழ்வினை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு உந்துதலை இந்த கவிதையானது நமக்கு வழங்குகிறது என்பது என்னுடைய கருத்தாக நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சார், நீங்கள் சொன்னது ஜோக்கர் திரைப்படத்தில் ஒரு காட்சி வரும். ஒரே காட்சியை நீங்கள் அழகாக கவிதையில் சொல்லியிருக்கீங்க. எல்லாரும் உட்காந்துட்டு பெண்கள் எல்லாம் கழிவறைக்காக போயிருப்பாங்க. அப்பொழுது ஒரு வாகன வண்டி வரும், டக்குன்னு எந்திரிச்சு நின்றுவாங்க. அந்த வெளிச்சம் கடந்த பிறகு திரும்ப அவங்களுடைய வேலையை ஆரம்பிப்பாங்க. ஆக எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான புகைப்பிடித்தலாகட்டும் நீர் அருந்துதலாகட்டும் இருந்தாலும் கூட வெளிச்சம் கடக்க வேண்டிய சிலருக்கு என்ற கவிதை தொகுப்பு அருமையாக இருந்துச்சு சார்.